வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் ராசி மற்றும் கும்பம் லக்னம் கொண்டவர்கள் மிகுந்த புத்திசாலித்தனமும் சுய சிந்தனையும் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் எப்போதும் அதிகம் இருக்கும். பலருடன் பழகி நெருங்கிய தொடர்புகளை உருவாக்கும் திறன் இவர்களிடம் இருக்கும். ஆனால் உள்ளார்ந்த சிந்தனையில் எப்போதும் தனித்துவமான பாணியை பின்பற்றுவார்கள். கும்பம் லக்னம் இவர்களுக்கு சுயாதீன தன்மையையும் புதுமையான எண்ணங்களையும் வழங்குகிறது. இவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஆர்வமூட்டும் புதிய அனுபவங்களால் நிரம்பியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இவர்களின் பங்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக அமையும்.
குடும்பத்தில் அனைவருடனும் உரையாடுவதில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். உறவினர்களுக்கு எப்போதும் உதவி செய்ய விரும்புவார்கள். ஆனால் சில சமயம் தங்கள் சுய சிந்தனையால் குடும்ப உறுப்பினர்கள் இவர்களை புரிந்து கொள்ள சிரமப்படுவார்கள். மிதுனம் ராசி இவர்களை பேசும் திறமையுடன் வைத்தாலும் கும்பம் லக்னம் காரணமாக அவர்களின் சிந்தனைகள் அசாதாரணமாக இருப்பதால் சில சமயம் குடும்பத்தில் விவாதங்கள் அதிகரிக்கும். ஆனாலும் அவர்களின் உண்மையான நோக்கம் எப்போதும் குடும்ப நலனையே நோக்கியிருக்கும். திருமண வாழ்க்கையில் இவர்களுக்கு தனித்துவமான அனுபவம் இருக்கும். துணைவரிடம் அன்பையும் நட்பையும் காட்டுவார்கள். இவர்களின் வாழ்க்கை துணை இவர்களை புரிந்து கொண்டால் மிகுந்த மகிழ்ச்சி நிறைந்த குடும்ப வாழ்வு அமையும். ஆனால் சில நேரங்களில் இவர்களின் சுதந்திர எண்ணம் மற்றும் தனி சிந்தனை காரணமாக முரண்பாடுகள் தோன்றலாம். மிதுனம் ராசி இவர்களுக்கு இனிமையான உரையாடலை வழங்கும். ஆனால் கும்பம் லக்னம் இவர்களை சுயாதீனமாக வைத்திருக்கும். அதனால் துணைவர் பொறுமையுடனும் புரிதலுடனும் நடந்தால் உறவு மிக நீடிக்கும். வணிகத்தில் இவர்களின் திறமை மிகவும் சிறப்பாகும். இவர்களுக்கு புதிய யோசனைகள், புதுமையான திட்டங்கள் எளிதாக தோன்றும். கும்பம் லக்னம் இவர்களை புதிய தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் சார்ந்த வணிகங்களில் முன்னேற்றம் அடையச் செய்யும். மிதுனம் ராசி இவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடன் எளிதில் தொடர்பு கொள்ளும் திறனை தருகிறது. வணிகத்தில் வேகமான முடிவுகள் எடுப்பது இவர்களின் சிறப்பு. ஆனால் சில நேரங்களில் அவசரம் காரணமாக சிறிய இழப்புகள் ஏற்படலாம். திட்டமிட்ட முறையில் செயல்பட்டால் வணிகத்தில் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். வேலை வாழ்க்கையில் இவர்களின் முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக அமையும். இவர்களுக்கு அறிவியல், தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு, ஆராய்ச்சி, சட்டம், சமூக சேவை போன்ற துறைகள் மிகவும் பொருத்தமாக இருக்கும். கும்பம் லக்னம் காரணமாக இவர்களின் சிந்தனை எப்போதும் முன்னோக்கி செல்லும். மிதுனம் ராசி அவர்களுக்கு விரைவாக கற்றுக்கொள்ளும் திறனை தருகிறது. அதனால் வேலை இடங்களில் இவர்களின் திறமை எளிதில் வெளிப்படும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு பேணி மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவார்கள். நிதிநிலை இவர்களிடம் சற்றே மாறுபட்டதாக இருக்கும். மிதுனம் ராசி காரணமாக திடீர் செலவுகள் ஏற்படும். ஆனால் கும்பம் லக்னம் இவர்களுக்கு சிக்கனத்தையும் புத்திசாலித்தனமான முதலீட்டு திறனையும் வழங்கும். அதனால் பணவரவு சீராக இருக்கும். வணிகம், வெளிநாட்டு தொடர்புகள், தொழில்நுட்ப முதலீடுகள் இவர்களுக்கு பெரும் நன்மையை தரும். சில சமயம் நண்பர்களுக்காக செலவழிப்பதற்கான பழக்கம் இருக்கும். ஆனால் நீண்ட காலத்தில் நிதியில் நிலையான வளர்ச்சி அடைவார்கள். உடல்நலத்தில் இவர்களுக்கு மிகுந்த கவனம் தேவைப்படும். மிதுனம் ராசி காரணமாக நரம்பு, சுவாசம், மன அழுத்தம் தொடர்பான சிக்கல்கள் வரக்கூடும். கும்பம் லக்னம் காரணமாக இரத்த ஓட்டம், நரம்பியல், கால் பகுதியில் பிரச்சினைகள் ஏற்படும். அதிக வேலை காரணமாக சோர்வு அதிகமாகும்.
ஆனால் உடற்பயிற்சி, யோகா, தியானம், சீரான உணவு பழக்கம் ஆகியவற்றை கடைபிடித்தால் நல்ல ஆரோக்கியம் பெறுவார்கள். இவர்களுக்கு சிகிச்சைக்கு எளிதில் பதில் கிடைக்கும் தன்மையும் உண்டு. பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியையும் பெருமையையும் தருவார்கள். இவர்களின் பிள்ளைகள் புத்திசாலித்தனமாகவும் படைப்பாற்றலுடனும் வளர்வார்கள். மிதுனம் ராசி காரணமாக பிள்ளைகளுக்கு தொடர்பு திறன் மிகுந்ததாக இருக்கும். கும்பம் லக்னம் காரணமாக பிள்ளைகள் சுயாதீனமாகவும் புதுமையான சிந்தனையுடன் வளர்வார்கள். சில நேரங்களில் பிள்ளைகள் பெற்றோரின் கட்டுப்பாட்டை ஏற்காமல் சுதந்திரத்தை விரும்புவார்கள். ஆனால் பெற்றோர் நண்பர்களைப் போல நடந்து கொண்டால் பிள்ளைகளுடன் உறவு சிறப்பாக அமையும். பயணங்கள் இவர்களது வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். மிதுனம் ராசி காரணமாக குறுகிய தூர பயணங்கள் அதிகமாக இருக்கும். கும்பம் லக்னம் காரணமாக வெளிநாட்டு பயணங்கள், தொழில் சார்ந்த பயணங்கள் அதிகம் நடக்கும். பயணங்கள் இவர்களுக்கு புதிய அனுபவங்களையும் புதிய தொடர்புகளையும் வழங்கும். கல்வி, தொழில், ஆராய்ச்சி, சமூக சேவை போன்ற துறைகளில் இவர்களுக்கு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். சில சமயம் பயணங்கள் சோர்வை தரினாலும் பெரும்பாலும் அதனால் பயன் கிடைக்கும். முடிவாக மிதுனம் ராசி மற்றும் கும்பம் லக்னம் கொண்டவர்கள் அறிவு, சுதந்திரம், புதுமை, தொடர்புத்திறன் ஆகியவற்றின் ஒருங்கிணைவு உடையவர்கள். குடும்பத்தில் பொறுப்பும் அன்பும் காட்டுவார்கள். திருமண வாழ்க்கையில் புரிதலுடன் நடந்தால் உறவு நீடிக்கும். வணிகத்தில் புதிய யோசனைகளால் வெற்றி பெறுவார்கள். வேலை வாழ்க்கையில் அறிவாற்றலால் முன்னேற்றம் அடைவார்கள். நிதியில் சிக்கனத்தாலும் திட்டமிடலாலும் வளம் சேர்க்க முடியும். உடல்நலத்தில் கவனமாக இருந்தால் நீண்ட ஆயுள் பெறுவார்கள். பிள்ளைகள் இவர்களின் பெருமையை உயர்த்துவார்கள். பயணங்கள் புதிய வாய்ப்புகளைத் தரும். இவர்களின் வாழ்வு எப்போதும் புதுமையும் வளர்ச்சியும் நிறைந்ததாக அமையும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.